அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விலக போகும் கமல்ஹாசன் வாழ்த்து சொல்லிய சீமான், இது குறித்த அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்று காலையிலிருந்து ட்விட்டர் முழுக்க அதிக அளவில் பரவக்கூடிய தகவலாக என்ன இருக்கு அப்படின்னா, விலக போகும் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு தலைப்பு தான். இந்த ஒரு தலைப்புனால மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பத்திற்குள்ள இருக்காங்க. இது என்னடா தலைப்பு, கமல்ஹாசன் எதிலிருந்து விலக போறாரு, பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலக போறாரா இல்ல அரசியலிருந்து விலக போறாரா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் அனைவருக்குமே எழுந்திருக்கு. இந்த சந்தேகங்களுக்கு விடை கொடுக்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போது. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தான் கமல்ஹாசன் விலக போறாரு அப்படின்ற அதிகாரப்பூர்வமான தகவல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவில இருந்து இன்னும் சற்று நாள்ல வெளியாகும். தற்போது இந்த தகவல் எப்படி ரொம்ப உண்மையானது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கிற அன்றைய தினம் தான் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் யார் யார் அப்படின்ற தகவலையை வெளியிடுவாங்க. ஆனால் அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அரசல் புரசலாக இணையத்தில் பார்த்தீங்கன்னா யார் யார் கண்டஸ்டன்ட் அப்படின்றதே வெளியாகிடும். சற்றும் அதில் மாற்றம் இல்லாமல் அதே கண்டஸ்டன்ட் தான் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிக்கு வருவாங்க. இதனாலேயே விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு தகவல் வருது அப்படின்னா ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அது அரசல் புரசலாக வெளியாயிடும் அப்படின்றது தான் இத்தனை ஆண்டு காலம் நடந்துட்டு இருக்கு. இந்த முறையில தான் தற்போது கூட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கமல்ஹாசன் விலகி இருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எதனால அப்படின்னு பார்க்கும்போது, கமல்ஹாசன் இனிமே முழு நேர அரசியல்வாதியாக இருக்க போறாரு அப்படின்னும், இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியினால அவருடைய இமேஜ் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் கமல்ஹாசன் உணர்ந்து சீசன் எயிட்ல இருந்து இனிமே நான் இதை தொகுத்து வழங்க மாட்டேன் அப்படின்றத விஜய் டிவிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. ஆனா இந்த ஒரு தகவல் குறித்து விஜய் டிவி இன்னும் முழுதாக முடிவெடுக்காத நிலையில இந்த ஒரு விஷயம் குறித்து விஜய் டிவி இன்னும் எந்த ஒரு தகவலும் வெளியிடல. ஆனா இந்த ஒரு தகவல் அப்படின்றது ரொம்ப நம்பிக்கையான வட்டாரம் மூலம் தான் இந்த ஒரு தகவல் அப்படின்றது நம்பிக்கையான வட்டாரம் மூலம் தான் நமக்கு தகவலாக கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் ரொம்ப உண்மையான தகவல் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக சீமானும் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல கமல்ஹாசனுக்கு வாழ்த்தாக சொல்லியிருக்காரு. ஒரு நெறியாளர் இந்த மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கமல்ஹாசன் விலகுறாராமே அப்படின்னு கேட்கும்போது இந்த செய்தி குறித்து நானும் கேட்டேன் அப்படின்னும், கமல்ஹாசன் அப்படி விலகுறாரு அப்படின்னா உண்மையிலேயே அது ஒரு சிறப்பான செயல் அப்படின்னும் அதுக்கு நான் வாழ்த்து சொல்றேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த தகவல் குறித்து சீமானுக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்னா இந்த தகவல் குறித்து தெரியல அப்படின்னு ரொம்ப நேராகவே சொல்லியிருப்பாரு. பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான அரசியல்வாதிகளுக்கும் முக்கியமான நட்சத்திரங்களுக்கும் தெரிய வந்துடும். கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகிறது குறித்து சீமான் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப காலங்களாகவே இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து நிறைய விமர்சனத்தை நானே முன் வச்சிருக்கேன். என்னடா நம்ம அண்ணனை நம்மளே இவ்வளவு விமர்சிக்கிறோமே அப்படின்னு எனக்கே நிறைய கஷ்டமாக இருக்கும் அப்படின்னும் இவர் எடுத்திருக்கக்கூடிய முடிவு ரொம்பவே வரவேற்கக்கூடியது அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தா கூட என்னுடைய முழு ஆதரவையும் கொடுப்பேன், ஆனா இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நடத்துறது அப்படின்றது ரொம்ப கீழ்த்தரமான செயல் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கமல்ஹாசன் விலகிட்டாரு அப்படின்னா கமல்ஹாசனுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்றது உங்க கமெண்ட்ஸாக தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.